முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொலி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, பஞ்சபூதங்கள் சார்ந்த ஒரு சில ரகசிய தகவல்களை தெரிந்து கொள்வோம். அன்பு நிறைந்த அடியார்களை, முதலில் பஞ்சபூதத்தின் வர்ணங்கள் என்ன என்பதை தெரிந்து கொள்வோம். நிலபூதத்திற்கு மஞ்சள் வர்ணம் சொல்லப்பட்டு வருகின்றது. நீர்பூதத்திற்கு வெண்மை வர்ணம் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக நெருப்பு பூதத்திற்கு சிகப்பு வர்ணம் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக காற்று பூதத்திற்கு கருப்பு வர்ணம் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக ஆகாய பூதத்திற்கு புகை வர்ணம் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக ஒவ்வொரு பூதத்திற்கும் உரிய எண்களை தெரிந்து கொள்வோம். ஆக நிலபூதத்திற்கு 5வது எண் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக நீர்பூதத்திற்கு 4வது எண் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக நெருப்பு பூதத்திற்கு 3வது எண் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக காற்று பூதத்திற்கு 2வது எண் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக ஆகாய பூதத்திற்கு 1வது எண் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக பஞ்சபூதத்தின் தன்மைகள் என்ன என்பதை தெரிந்து கொள்வோம். ஆக நிலபூதத்தின் தன்மையானது கடினத்தன்மை என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக நீர்பூதத்தின் தன்மையானது மென்மையான தன்மை என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக நெருப்பு பூதத்தின் தன்மையானது அந்த நெருப்பு ஜோதியாகப்பட்டது மேல் நோக்கி ஒளிரக்கூடிய காரணத்தினால் மேல் நோக்கிய தன்மை உடையது என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக காற்று பூதத்தின் தன்மையானது உருவமில்லா தன்மை என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக ஆகாய பூதத்தின் தன்மையானது ஏதும் இல்லா சூனிய தன்மை என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக ஒவ்வொரு பஞ்சபூதத்திற்கும் உரிய பீஜ மந்திரங்கள் என்ன என்பதை தெரிந்து கொள்வோம். ஆக நிலபூதத்திற்கு லம் என்னும் பீஜ மந்திரம் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக நீர்பூதத்திற்கு வம் என்னும் பீஜ மந்திரம் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக நெருப்பு பூதத்திற்கு ரம் என்னும் பீஜ மந்திரம் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக காற்று பூதத்திற்கு யம் என்னும் பீஜ மந்திரம் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக ஆகாய பூதத்திற்கு ஹம் என்னும் பீஜ மந்திரம் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக ஒவ்வொரு பஞ்சபூதத்திற்கும் உரிய சிவபெருமானின் 5 முகங்களும் மேலும் பஞ்சபூதத்திற்குரிய அதிதெய்வங்களும் என்ன என்பதை தெரிந்து கொள்வோம். ஆக நிலபூதத்திற்குரிய அதிதெய்வமாக பிரம்மதேவர் சொல்லப்பட்டு வருகின்றார். நிலபூதத்திற்குரிய சிவபெருமானின் 5 முகங்களில் சத்யோஜாத முகம் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக நீர்பூதத்திற்குரிய அதிதெய்வமாக மகாவிஷ்ணு சொல்லப்பட்டு வருகின்றார். நீர்பூதத்திற்குரிய சிவபெருமானின் முகங்களில் வாமதேவ முகம் சொல்லப்பட்டு வருகின்றது.
அடுத்ததாக நெருப்பு பூதத்திற்கான அதிதெய்வமாக ருத்ரன் சொல்லப்பட்டு வருகின்றார். நெருப்பு பூதத்திற்கான சிவபெருமானின் பஞ்ச முகங்களில் அகோர முகம் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக காற்று பூதத்திற்கான அதிதெய்வமாக ஈஸ்வரன் சொல்லப்பட்டு வருகின்றார். காற்று பூதத்திற்கான சிவபெருமானின் பஞ்சமுகங்களில் தத்புருஷம் முகம் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக ஆகாய பூதத்திற்கான அதிதெய்வமாக சதாசிவன் சொல்லப்பட்டு வருகின்றார். ஆகாய பூதத்திற்கான சிவபெருமானின் பஞ்சமுகங்களில் ஈசான முகம் சொல்லப்பட்டு வருகின்றது. அன்பு நிறைந்த அடியார்களை, பஞ்சபூதத்தின் தலைவனாக விளங்கக்கூடிய எம்பெருமான் சிவபெருமானின் அருளால் பஞ்சபூதத்திற்குரிய ரகசிய தகவல்களை தெரிந்து கொண்டோம். மேலும் ஒரு இனிய பதிவுகள் உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடியானுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham 92 சேனல் ஒன்று சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தந்தீங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவுக்கும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மேலும் நமது Tamil vedham 92 சேனலில் நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒருமுறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவையான தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம், சகலம் முனீஸ்வரம், நம சிவாய.